முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
அன்புள்ள ஐயா, இப்போ ஒரு எளிமையான ஒரு சூழலில் பிறந்து, அழுத்தமான ஒரு சூழலில் வளர்ந்து, பள்ளி படிப்பை முடித்து, கல்லூரி படிப்பை முடித்து, எது கிடைக்கிறதோ அதை எடுத்து, இப்போ நீங்க ஆறு வருஷம் படிக்கிறதுக்கு முடியாதுன்னு இருக்கிறதா மூணு வருஷம் தான் படிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருந்து, அந்த காலம்தான் உங்களை அழுத்தி இதுக்குள்ள போகணும் திருப்பி அனுப்பியிருக்கு. கொஞ்சம் அந்த நேரத்துல ஒரு ரிலாக்ஸிங் சூ சூழல் இருந்திருந்தா நீங்க ஆறு வருஷம் படிப்பு எடுத்திருக்கலாம். அது வேற மாதிரியே உங்க வாழ்க்கையை கொண்டு போயிருக்கும். ஸோ எல்லாமே ஒரு அர்த்தத்தோட தான் நடக்கிறது. பிறப்பு இறப்பு எல்லாத்துக்கும் காரணம் உள்ளது அண்டத்தில். அப்படி பார்க்கிற பொழுது நீங்க வந்து எப்படி நீங்க வந்து ஒரு பிளானிங் கமிஷனுக்குள்ள நீங்கள் நுழைந்தீர்கள், அந்த ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் டொமைனுக்குள்ள நீங்க சென்ற அந்த அனுபவத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
பிளானிங் கமிஷன் வந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதில் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு செய்தி வந்த உடனே ரொம்ப பெருமையாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டேட் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆஃபீஸ்க்கு வரணுன்ட்டு. ஏழகத்தில் தான் என்னுடைய ஆஃபீஸ். அதை போய் பார்க்கும்போது நாங்கள் ஒரு பத்து மெம்பர்ஸு. எங்களுடைய சேர்மன் அப்படின்னு சொல்லும்போது அவர் முதலமைச்சர் தான் பிளானிங் கமிஷனுக்கு சேர்மன். அதுவும் அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறது ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. வைஸ் சேர்மன் வந்து ஒரு எக்கானமிஸ்ட், அவர் ஜெயரஞ்சன். அதாவது நார்மலாக வந்து பிளானிங் கமிஷனில் வெறும் எக்கானமிஸ்ட் தான் இருப்பாங்க. இதுவரையிலும் அப்படிதான் நடந்தது. இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து ரொம்பவே அதை வந்து விரிவுபடுத்தி வெறும் எக்கானமிஸ்ட் இல்லை, சம்மந்தப்பட்ட சில மற்றவங்களையும் நாங்கள் சேர்க்கணுங்கிற ஒரு முறையில் அவர் வந்து ஜெயரஞ்சன் வந்து அவர் எக்கானமிஸ்ட்டு. அது வந்து ஒரு ஃபுல் டைம் மெம்பர். அவர் வந்து சீனிவாசன், பேராசிரியர் முனைவர் சீனிவாசனுங்கிறவர், அவரும் ஒரு பெரிய எக்கானமிஸ்ட். அதுவே எம்ஐடிஎஸ்லேருந்து விஜயபாஸ்கர், முனைவர் விஜயபாஸ்கர், அவரும் எக்கானமிஸ்ட். திருமதி மல்லிகா சீனிவாசன், டாஃபேவுடைய டைரக்டர், அவங்களும் பெரிய பிஸ்னஸ் உமன், எக்கானமிஸ்ட். அரசு மூலியமா வந்து ஒரு எம்எல்ஏ நாமினி ஒருத்தர் இருப்பார். அது வந்து நம்ம முனைவர் டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து முதல்ல அவர் தான் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் அமைச்சரான பிறகு நம்ம மருத்துவர் எழிலன் வந்து இப்போ எங்களோட மெம்பராக இருக்கிறார், உறுப்பினராக இருக்கிறாரு. இதை இவங்களுக்கு தாண்டி வித்தியாசமாக கொஞ்சம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவர்கள் இருவர். ஒரு மருத்துவர் வந்து டாக்டர் அமலோர் பாவநாதன், அவர் வந்து மாடர்ன் மெடிசன் வாஸ்குலர் சர்ஜன். இன்னொருவர் வந்து கு சிவராமன் மருத்துவர், சித்த மருத்துவர் அவர்.
கல்ச்சருக்கு ஒருத்தங்க இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம நர்த்தகி நடராஜன், முனைவர் நர்த்தகி நடராஜன், அவங்க பரதநாட்டியம் எக்ஸ்பர்ட் ப்ளஸ் அவங்க டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கை, அவங்க அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அதை அந்த அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட். அடுத்தது நான், நம்ம பத்து பேர் மொத்தம். சமீபத்தில் வந்து துணை முதலமைச்சரையும் வந்து ஒரு அடிஷ்னல் வைஸ் சேர்மனாகவும் நம்மளுடைய இம்பார்ட்டண்ட் செக்ரட்டரி அவர் வந்து இதில் வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ், அதாவது இந்த ஒரு விசிட்டிங் மெம்பராகவும் போட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி போட்ட பிறகு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு துறையில் வரும். எனக்கு வந்து லேண்ட் யூஸில் தான் I am classified. அப்போ வரும்போது எங்களுக்கு வந்து பாலிசிஸ் டெவலப் பண்ணும், முக்கியமாக வந்து பாலிசிஸ். அந்த பாலிசிஸ்ன்னு பண்ணும்போது இந்த land use policy, water use policy, waste management policy, இந்த மூணு பாலிசியும் நான் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது திடீர்னு வந்து எனக்கு ஆர்கானிக் ஃபார்மிங் பாலிசி, இயற்கை விவசாய பாலிசிலையும் நான் இன்வால்வ் ஆகியிருந்தேன். ஒரு நாள் உட்காந்துன்னா திடீர்னு இருந்தது எனக்கு ஒரு இது வந்தது லெட்டர் கவர்மெண்ட்லேருந்து, அரசுலேருந்து, இந்த ஓஎன்ஜிசி உடைய அந்த பொல்யூஷன் டெல்டா ஏரியாவில் நடக்குது, அதை சம்மந்தப்பட்டு ஒரு ரிப்போர்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்தது. அதையும் வந்து ரொம்ப சின்சியராக ஆனஸ்ட் ரிப்போர்ட் அரசுக்கு நான் சப்மிட் பண்ணியிருக்கிறேன். நான் தான் சேர்மனாக இருந்தேன். என் கூட வந்து இன்னும் ஒரு ஆறு பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பி ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிலையும் என்னை வந்து போட்டாங்க. அதில் வந்து ஜஸ்டிஸ் முருகேசன் தலைவராக இருந்தார் ஆஸ் எ சேர்மன். நம்ம ஒரு பத்து பன்னெண்டு மெம்பர்ஸ் இருந்து அதை முடிச்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் திரும்பி வந்து பயோஸ்டிமுலன்ஸ் அண்ட் பயோ ஃபர்டிலைசர்ஸ், விவசாயிகளுக்கு கொடுக்குற இந்த பயோஸ்டிமுலன்ஸ் பயோ ஃபர்டிலைசர்ஸும் இது சம்மந்தப்பட்ட ஒரு கமிட்டி, அதோடைய நல்லா இருக்கா அப்படின்ட்டு அந்த ரிப்போர்ட்டும் அரசுக்கு நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். இதை தாண்டி வந்து பல மீட்டிங்ஸ் நடக்கும், பல துறை சம்மந்தப்பட்ட டிஸ்கஷன்ஸ், அதுக்கப்புறம் டேனி ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்ட்டு கவர்மெண்ட் வந்து கொடுப்பாங்க ஃபண்டிங், அதில் வந்து சில நேரத்தில் ரிவ்யூவிங், இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் என்னால் வந்து சில சேஞ்சஸ் கொண்டு வர முடிஞ்சது. அதில் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பாலிசிலையும் கொஞ்சம் சில சேஞ்சஸ் கொண்டு வர முடிஞ்சது. இந்த மாதிரி சில ஒரு ஒரு இயற்கையாகவே, ஏன்னா பல ஆண்டுகளாக விவசாயிகளோட கல்வியிலையும் சம்மந்தப்பட்டிருந்ததால் அந்த பாலிசிஸில் வரும்போது கண்டிப்பாக வந்து மரியாதையோட அரசு வந்து பல பேர் பல தடவை வந்து கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. கருத்துக்களை நானும் கொடுத்துருக்கிறேன். அதில் சில கருத்துக்கள் செயல்பாட்டுக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஒரு சந்தோஷம். அது வந்து அந்த கிரெடிட் நான் அப்படின்ற இண்டிவிஜுவல் கிடையாது, பிளானிங் கமிஷன் ப்ளஸ் அரசு கவர்மெண்ட் எல்லாமே சேர்ந்து கொண்டு வந்து சிறப்பாக கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அதனால வந்து planning commission was a big support for me.
பல ஆண்டுகளாக பண்ண ஒர்க்குக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், நல்ல ஒரு மேடை கிடைச்சது எனக்கு. அந்த மேடை மூலியமாக இந்த கருத்துக்களை சேர்ப்பதற்கு அருமையான ஒரு நிகழ்ச்சி. அதை தாண்டி ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ வந்து திடீர்னு ஒரு ஒரு அதிகாரி வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு ஃபோட்டோ அனுப்புனாரு. என்னன்னா, மாணவர்கள் நான் சொல்லி கொடுத்த பாடத்தை வந்து அவங்க இதில் பார்க்குறாங்க, டிவியில் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறாங்க. ஏன்னா எஸ்சிஆர்டி இந்த கரிக்குலம் கமிட்டின்னு ஆரம்பிச்சது பாருங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அப்போ வந்து அந்த புது கரிக்குலம் கமிட்டி தமிழ்நாடு சிலபஸுக்கு அது ஒரு பத்து பேர் இருந்தாங்க, அது அதுலேயும் நான் மெம்பராக இருந்தாங்க. சிலபஸ் ஃபார்மேஷன்லேயும் நான் உறுப்பினராக இருந்தேன். பத்தாவது அறிவியல் புத்தகம் எழுதும் போது பயோ செக்ஷனுக்கு லீட் பண்ணேன். பதினொன்று பன்னெண்டு ரெண்டு வகுப்புக்கு உள்ள இருக்கிற சுவாலஜி விலங்கியல் அண்ட் பயோசுவாலஜி புத்தகங்களுக்கும் லீட் பண்ணி எழுதியிருக்கேன். ஸோ அதனால வந்து இதெல்லாம் இருக்கும்பொழுது அவர் அந்த படத்தை அனுப்பின உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், தம்பி நான் இன்னும் உயிரோட இருக்கிறேன், எதுக்கு வீடியோ நானே வரேன் அப்படின்னு சொன்னேன். அதனால வந்து நிறைய மாணவர்களோட இப்போ திரும்பி வந்து அரசு பள்ளி மாணவர்களோட இன்ட்ராக்ட் பண்றேன். முதல்ல மாடல் ஸ்கூல்ஸ்ல ஆரம்பித்தேன். இப்போ இந்த மா இந்த வருடம் ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாணவர்களோட இன்ட்ராக்ஷன் எல்லாம் பண்ணி முடிச்சிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் போது சந்தோஷமாகவும் இருக்கு, வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் அப்படிங்கிற ஒரு அந்த பெருமையும் இருக்கு. இதுதான் வந்து எனக்கு பிளானிங் கமிஷன் கொடுத்த ஒரு பெரிய ஒரு I would say recognition and platform.